இன்றைய இந்த காணொளி டென்னிஸ் விளையாட்டிலே தலைமுறைகளின் மாற்றம் பற்றியதாக இருக்கப் போகின்றது. நான் வழமையாக உலக அரசியல் விடயங்களைத்தான் பேசுவேன். ஆனால் டென்னிஸ் மீது ஒரு தீராத காதல் எனக்கு இருக்கின்றது. ஏனென்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் இருந்தே டென்னிஸை பார்க்கின்ற வாய்ப்பு கிடைத்தது. எங்களுடைய வீட்டுக்கு முன்னர் அஹ், பிலிப் நேரி சார், அதாவது சென்ட்ரல் காலேஜிலே படிப்பித்தவர், மேத்ஸ் படிப்பித்தவர், P T master Philip Neri sir அவர்களுடைய வீட்டிலிருந்து டென்னிஸை பார்க்கதை பார்ப்பதற்கான வாய்ப்பு கிடைத்தது. அவருடைய பிள்ளைகளான லோஜி அக்கா, வினோ அக்கா, ரிச்மன் இவர்களோடு எல்லாம் சேர்ந்து இந்த டென்னிஸை பார்ப்பேன். அப்போது பார்க்கின்ற போது அந்த காலத்திலிருந்தே டென்னிஸ் மீதான ஒரு அஹ், பற்று, அது தொடர்பாக அறிந்து கொள்கின்ற அந்த வாய்ப்பெல்லாம் கிடைத்தது. அப்போது நாங்கள் பார்த்த காலத்திலே எண்பதாம் ஆண்டுகளிலே அஹ், Boris Becker, Bjorn Borg, Stefan Edberg, Ivan Lendl இப்படி என்று பல வீரர், ஜான் மெக்கன்ரோ என்று பல வீரர்கள் அந்த காலத்திலே. அதற்கு பின்னர் பீட் சாம்ப்ரஸ், ஆண்ட்ரே அகாசி இப்படியான வீரர்கள் எல்லாம் வந்தார். மைக்கேல் சாங் என்றெல்லாம் வந்தார்கள். அதன் போது பெண்கள் தரப்பிலே அறியப்பட்ட பேராக அஹ், Steffi Graf, Jennifer Capriati, Gabriela சபாட் சபாடினி போன்ற வீரர், மார்டினா நவ்ரட்னலோவா, கிறிஸ் எவர்ட் போன்ற வீரர்கள் எல்லாம் இருந்தார்கள். இதிலே நான் பார்த்த ஒரு விடயத்தை நான் குறிப்பிட வேண்டும். என்னவென்றால், இந்த டென்னிஸ் விளையாட்டு எவ்வளவு வேகமாக வளர்ச்சி கண்டு வருகின்றது என்றால், அஹ், குறிப்பாக பீட் சாம்ப்ரஸ் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டிலே அவருடைய பதினான்காவது கிராண்ட் ஸ்லாமை கைப்பற்றி ஓய்வு பெற்றார். அப்போது நான் நினைத்தேன், இந்த சாதனை ஒரு இமய இமயா இமாலய சாதனை, இதனை முறியடிப்பது கஷ்டம் என்று. ஆனால் வெறும் ஏழு வருடங்களிலே ரெண்டாயிரத்தி ஒம் ஒன்பதாம் ஆண்டிலேயே பதினான்கு கிராண்ட் ஸ்லாமை தாண்டி பதினைந்தாவது கிராண்ட் ஸ்லாமை ரோஜர் ஃபெடரர் முறியடித்திருந்தார். சுவிட்சர்லாந்தைச் சேர்ந்த ரோஜர் ஃபெடரர். அவர் பின்னர் அந்த சாதனையை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டிலே இருபது கிராண்ட் ஸ்லாம்களை கைப்பற்றி உச்சம் தொட்டிருந்தார். பிறகு என்ன நடந்தது? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டிலே ரஃபாயல் நடால் ரஃபா நடால் தன்னுடைய இருபத்தி ரெண்டாவது கிராண்ட் ஸ்லாமை கைப்பற்றியிருந்தார். அடுத்த ஆண்டிலே இர- இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிலேயே நோவாக் ஜோகோவிக் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கிராண்ட் ஸ்லாம்களை கைப்பற்றி ஒரு உச்சம் தொட்டிருந்தார். இன்றைய இறுதிப் போட்டியிலே நோவாக் ஜோகோவிக் அஹ், வெற்றி பெற்றிருந்தால் இருபத்தி ஐந்து என்ற சாதனையை கைப்பற்றியிருப்பார். என்றால் இதுவரையிலே நாங்கள் பார்த்தோம் என்றால் மார்கரெட் கோட் என்கின்ற ஆஸ்திரேலிய பெண் வீராங்கனை இருபத்தி நான்கு கிராண்ட் ஸ்லாம்களை கைப்பற்றி இருக்கின்றார். அவரோடு நம்முடைய நோவாக் ஜோகோவிக்கும் சரிசமனாக இருக்கிறார்கள். அந்த வகையிலே ஒரு கிராண்ட் ஸ்லாமை அதிகமாக கைப்பற்றி இருந்தால் நோவாக் ஜோகோவிக் இதுவரை கால வரலாற்றிலே அதிக கிராண்ட் ஸ்லாம்களை கைப்பற்றியவர் என்று மகத்தான பெருமையை சாதித்திருப்பார். அவர் இன்னும் விளையாடப் போவதாக கூறியிருக்கின்றார். அதாவது ஆறு மாதமோ ஒரு வருடமோ இன்னும் விளையாடுவேன் என்ற ஒரு ஜோக்காக கூறுகின்றார். அடுத்த பத்து வருடங்களுக்கு கூட நான் அல்கராஸோடு பயணிப்பேன் என்று. ஆனால் நான் இதிலே அவதானித்த ஒரு விடயம் என்னவென்றால், இந்த கால மாற்றத்திலே எப்படியாக இந்த விரைவாக இந்த சாதனைகள் முறியடிக்கப்படுகின்றன என்று. ஒவ்வொரு சாதனையுமே ஒவ்வொரு காலத்திலே முன்னேற்றம் அடையும். அந்த வகையில் இந்த டென்னிஸிலே ஏற்பட்டிருக்கின்ற இந்த சாதனைகளை பார்க்கின்ற போது உண்மையிலேயே மலைப்பாக இருக்கிறது. ஏனென்றால் இப்போது கூறுகிறார்கள், அல்கராஸ், யனிக் சினர் என்று இந்த தலைமுறையிலே மிகச்சிறந்த வீரர்களாக திகழ்கின்ற இந்த வீரர்கள் இப்போது முன்னைய தலைமுறை, அதாவது Rafael Nadal, Roger Federer, Novak ஜோகோவிக் அவர்களுடைய ஆற்றல்களை விடவும் அதிக ஆற்றல்களை கொண்டிருக்கிறார்கள் என்று. ஏனென்றால் அது வந்து அந்த கால மாற்றத்திலே கால மாற்றத்திலே தலைமுறைகளின் ஒவ்வொரு சிறந்த விடயங்களையும் அடுத்த தலைமுறை வீரர்கள் எடுத்துக்கொள்கிறார்கள். அவர்களுடைய டெக்னிக், அவருடைய உடற்பயிற்சி செய்கின்ற விதம், அவர்களுடைய உணவு விகிதம், உணவு உணவை உட்கொள்கின்ற விதம் என அனைத்தையும் அவர்கள் உள்வாங்கிய அனுபவத்தை பெற்றுக்கொண்டு முன்னகர்வதால் அவர்கள் இன்னும் அதிகமாக தம்முடைய அந்த வலுவை அதிகரித்துக் கொள்கிறார். அதனால் தான் இந்த மாற்றம் நிகழ்ந்திருக்கின்றது. உண்மையிலேயே நான் இன்று பார்த்தபோது பத்து முறை ஆஸ்திரேலியன் ஓப்பனை வென்ற நோவாக் ஜோகோவிக்கு ஒரு சான்ஸ் இருக்கும் என்று தான் நினைத்தேன். அவர் முதல் செட்டிலே வெற்றி பெற்றிருந்தார். ஆனாலும் கார்லோஸ் அல்கராஸ் எளிதிலே அவரை தோற்கடித்து, என்றால் அவருடைய மூமெண்ட், அவருக்கு இருபத்தி ரெண்டு வயது தான், அவருடைய அந்த கோர்ட் மூமெண்ட் என்றது அவருடைய வயதுக்குரியது. ஏனென்றால் ஜோகோவிக்கு இப்போது முப்பத்தி எட்டு வயது தாண்டி விட்டது. ஆகவே அந்த வயதிற்கும் நாங்கள் கௌரவம் கொடுக்க வேண்டும். ஆகவே தான் இப்போது இருக்கிற வீரர்கள் அந்த மூமெண்டிலும் அதிகமாக இருக்கிறார்கள், அவருடைய அந்த ஆற்றலும் அதிகமாக இருக்கிறது. அந்த வகையிலே தான் இந்த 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 மாற்றம் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. ஏனென்றால் நாங்கள் பார்த்தோம், இந்த மாற்றம் உடன், அதாவது ஒரு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு சில வீரர்களே டொமினேட் பண்ணி கொண்டிருந்தார்கள். அந்த டொமினேஷன் ஒரு கட்டத்திலே முறியடிக்கப்படும். என்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிலே நோவாக் ஜோகோவிச் மூன்று கிராண்ட் ஸ்லாம்களை கைப்பற்றியிருந்தார். அதன் பிறகு அவரால் அல்கராஸையோ யனிக் சினரையோ தாண்டி ஒரு கிராண்ட் ஸ்லாமை கூட வெற்றி பெற முடியவில்லை என்பதுதான் உண்மை. ஏனென்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலே யனிக் சினர் மற்றும் அல்கராஸ் இருவருமே மாறி மாறி நான்கு கிராண்ட் ஸ்லாம்களில் ரெண்டு ரெண்டு என்ற விதத்திலே வெற்றி பெற்றார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலும் இதே கதை தான் தொடர்ந்தது. இருவருமே ரெண்டு ரெண்டு கிராண்ட் ஸ்லாம்களை வென்றிருந்தார்கள். இப்போது மீண்டுமாக அல்கராஸ் ஆரம்பித்து வைத்திருக்கின்றார் இந்த ஆண்டிலே. எனவே இது ஒரு இவர்களை தாண்டி இன்னும் ஒரு கிராண்ட் ஸ்லாமை வெல்வதென்பது ஜோகோவிச் என்ற தலை சிறந்த ஒரு வீரருக்கே கனவாக போகின்றது என்றால் மிகையாகாது. என்றால் இது இதற்கு முன்னால் அசைக்க முடியாத வீரர்கள் என்று கருதப்பட்ட வீரர்கள் எல்லாம் இப்போது அதாவது அவர்கள் அடுத்த தலைமுறைக்கு விட்டு விட்டு செல்ல வேண்டிய அந்த கட்டாயத்துக்கு வந்திருக்கிறார்கள். என்றால் ஜோகோவிக் ஒரு சாதாரணமான வீரர் அல்ல. அவர் இருபத்தி நான்கு கிராண்ட் ஸ்லாம்களை வென்ற ஒரு அற்புதமான வீரர். அதாவது அவரை இப்போது டென்னிஸ் காட் என்று கூட அவர்களை அவரை கூறுகிறார். ஆனால் இப்போது அந்த அல்கராஸ் பயணிக்கின்ற விதத்தை பார்த்தால் அவர் இப்போது இருபத்தி ரெண்டு வயதிலேயே ஏழு கிராண்ட் ஸ்லாமை கைப்பற்றி விட்டார். இப்படி இருக்கின்ற போது இன்னும் பத்து வருடங்கள் அல்கராஸ் விளையாடினால் ஒரு வருடத்திற்கு ரெண்டு கிராண்ட் ஸ்லாமை அவர் கைப்பற்றுவாராக இருந்தால் அவர் இருபத்தி ஏழு கிராண்ட் ஸ்லாமை கைப்பற்றி விடுவார் அடுத்த பத்து வருடத்திலேயே. ஆனால் இப்போது பார்த்தீர்கள் என்றால் ஜோகோவிக்கு வயது முப்பத்தெட்டு, அல்கராஸுக்கு வயது இருபத்தி ரெண்டு. இப்போது அப்படி பார்த்தால் இன்னும் பதினாறு வருடங்கள் அல்கராஸ் விளையாடுவார் என்றால் முப்பத்தெட்டு வரைக்கும் அவர் எத்தனை கிராண்ட் ஸ்லாம்களை கைப்பற்றக்கூடும். ஆகவே நாங்கள் ஒவ்வொரு தலைமுறை வீரர்களை தலைமுறைகளோடு ஒப்பிட்ட ஒப்பிடக்கூடாது. அந்த தலைமுறையை கொண்டாட வேண்டும், அடுத்த தலைமுறையை போற்றி புகழ வேண்டும். ஏனென்றால் நாங்கள் இப்போது கிரிக்கெட்டிலே பிரெட்மன் விளையாடிய காலம் ஒன்று, அதன் பின்னர் கவாஸ்கர், சர் கேரி சோபர்ஸ் போன்றவர்கள் விளையாடிய ஒரு காலம் இருந்தது. பின்னர் சச்சின் டெண்டுல்கர், பிரையன் லாராவுடைய ஒரு காலம் இருந்தது. இப்போது ஒரு புதிய காலம். ஒவ்வொரு தலைமுறையையும் முன்னைய கோலியோட தலைமுறை, இப்படி ஒவ்வொரு தலைமுறையையும் நாங்கள் ஒப்பிட்டு கொண்டிருக்க கூடாது. ஏனென்றால் ஒவ்வொரு தலைமுறையிலேயும் மாற்றங்கள் வருகின்றது. அவர்களுடைய ஃபிட்னஸ் வேறு, இப்போது இருக்கிறவருடைய ஃபிட்னஸ் டெக்னிக்ஸ் எல்லாம் வேறுதாக இருக்கிறது. ஆகவே தான் நாங்கள் அந்த தலைமுறையை கொண்டாட வேண்டுமே ஒழிய ஒப்பிட்டு முரண்பாடுகளுக்கு செல்லக்கூடாது, விதண்டாவாத கதைகளுக்கு செல்லக்கூடாது. ஆனால் இவற்றையெல்லாம் பார்க்க கிடைத்திருக்கின்றோமே, ரஃபேல் நடால், ஃபெடரர், ஜோகோவிச் போன்றவர்களுடைய அபாரமான ஆற்றலை பார்த்த நமக்கு இப்போது அல்கராஸ், சினர் போன்றவர்களுடைய டென்னிஸையும் பார்க்க ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறதே என்று நாங்கள் பரவசப்பட வேண்டும். அதை விட்டு இவர்கள் அவர்களை விட சிறந்தவர்களா என்று நாங்கள் விதண்டாவாதங்களிலே மூழ்கிவிடக்கூடாது. இந்த சிந்தனையோடு இன்றைய காணொளியை நிறைவு செய்கிறேன். ஒரு டென்னிஸ் டென்னிஸ் மீது ஒரு அலாதி பிரியம் கொண்டவன் என்ற வகையிலே நான் இந்த பதிவை உங்களுக்கு தந்திருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.